ஓம் நமோ சிவாய, ஓம் நமோ சிவாய. சிவபெருமான் பாருங்க, மத்தியான டைம் இது. சிவபெருமானை வணங்க வந்திருக்கேன். மிகவும் சக்தி வாய்ந்த சிவன் இருக்கும் இடம் எல்லாமே ஜெயம். ஓம் நமோ சிவாய. இந்த அமாவாசை நாளையில் சுற்றி செய்யுங்க. யாருமே இல்லை, நான் மதியம் வந்திருக்கேன் பாருங்கள். ஓம் நமோ சிவாய, ஓம் நமோ சிவாய, ஓம் நமோ சிவாய. அவர் தான் எல்லாமே, உலகத்தை ஆளக்கூடிய சிவபெருமான். ஓம் நமோ சிவாய, ஓம் நமோ சிவாய. இது என்ன மரம்னு கேட்பீங்க, நாகலிங்க மரம். ஓம் நமோ சிவாய, ஓம் நமோ சிவாய, ஓம் நமோ சிவாய.